இதே சமோசா சீட்டு எப்படி உருவாக்கிட்டேன் பார்த்தீங்களா? இங்கே பாருங்கக்கா, இதே சமோசா சீட்டு. இதை எடுத்து நான் ஒன்று ஒன்றா இதில் இதை நல்லா இப்படி நல்லா வேக வச்சு எடுத்துக்க பார்த்துங்க.
கிரேவி வைக்கணும்.
வேக வச்சு எப்படி ஒன்று ஒன்றா தனித்தனியாக இருக்கா, இதே மாதிரி எடுத்து இதில் மைதாவை கரைச்சிக்கிட்டு அப்படியே இந்த இருக்கு பாருங்க. இந்த லேயர் ஒன்று இப்படி எடுத்து மைதா கரைச்சதை எடுத்து இதில் தடவி இப்படி இப்படி மடக்கி இப்படி வச்சுக்கிறணும். இப்படி வச்சுக்கிட்டு இதுக்குள்ளே குருமாவை எடுத்து இதுக்குள்ளே வச்சு அப்படியே இப்படி மடக்கிட்டேன்டா இப்படி சமோசா இப்படித்தேன். எல்லாம் என்னென்ன ஆரிய கால வித்தையா அவ நாட்டில் யூடியூப்பில் பார்த்து என்னென்னத்தையே கற்றுக்கிறதுக்கு இந்த மாதிரி நல்ல விஷயங்களை கற்றுக்கிறணும். அதாவது இணையதளம்ன்றது நல்ல விஷயங்களை கற்றுக்கிட்டு வாழ்க்கையை முன்னேற்றி கொண்டு வரவங்களும் இருக்காங்க. அதில் சும்மா தப்பான விஷயங்களை இருங்க. தப்பான விஷயங்களை பார்த்துக்கிட்டு அவன் நடிகை மாதிரி ட்ரெஸ்ஸு பண்ணுவோமா, அவன் மாதிரி இது பேசி பழகி நாலு பேரோட பழக்கம் பிடிப்போமா அப்படின்னு தான் வாழ்க்கையை கெடுத்துக்கிறவங்களும் இருக்காங்க. அதனால எப்படி நம்ம வழியில தேர்ந்தெடுக்கிறோம்ன்றது நம்ம பொறுப்புத்தேன். கல் முள் கரடு முரடான பாதையில் போவோமா, இல்லை வலுவலுன்னு கிடக்கிற பாதையில் போவோமா, எப்படி அந்த கல் முள்ளை எடுத்து போட்டுட்டு பாதையை வலுவழுப்பாக்குவோமா அப்படின்றத மனுஷன் நம்ம தான் உருவாக்கிக்கிறணும். எப்படி எப்படி உருவாக்கணுமோ அப்படி உருவாக்கி நல்லபடியாக பிழைங்க. அப்படித்தான் நான் கல் முள்ளும் கரடுமா கிடந்த பாதையை க்ளீன் பண்ணி வலுவழுப்பாக்கி அதில் நடந்து போய்கிட்டு இருக்கேன். என்ன அதை பார்த்து பயப்படக்கூடாது, கல் முள்ளும் கிடக்குன்ட்டு. ஏற்கனவே வலுவலுவலுன்னு இருக்கிற தரையில் போகணும்னு நினச்சோம்னு வச்சுங்க, பல வழுக்குகள் வரும். அதனால ஜாக்கிரதையாக இருக்கணும். முக்கியமாக பெண் பிள்ளைகள், பொம்பளைங்க, கல்யாணம் முடிச்சு குடும்பம் நடத்திக்கிட்டு இருக்க பொம்பளைங்க, நம்ம குடும்பத்தை நல்லபடியாக கொண்டுட்டு போய் நம்ம பிள்ளை குட்டிகளோட நல்லா இருக்கணும்னா இந்த மாதிரி கைத்தொழிலை கற்றுக்கிட்டு வீட்டில் வேலையை பார்த்துக்கிட்டு என்னைய மாதிரி பற்றியெல்லாம் வேலை பார்க்குறேன்னு வீடியோவும் போட்டுக்கிட்டு இப்படி இருக்கணும். என்ன நான் சொல்கிறது? ஆமாம், எல்லாரும் கற்றுக்குங்க. கற்றுக்கிட்டு நல்லா வேலையை பாருங்க. கருகுது சமோசாவை எடுத்துட்டு வாங்க. இருக்கையில் நம்ம வேலையை பார்க்கணும்ல, என்னக்கா பேச்சிலே இருந்தோம்னா நம்ம வேலை போயிடும். சரி, இதுக்கு மேலே நான் வேலையில அப்புறம் பார்க்குறேன். நீங்கள் எல்லாரும் பார்த்துக்கிட்டு லைக்கை பண்ணுங்க, சரிங்களா? வாழ்க்கையில் எல்லாத்தையும் கற்றுக்குங்க. நான் வந்து வாழ்க்கையை அனுபவப்பட்டு பேசிக்கிட்டு இருக்கேன். அனுபவசாலி பேசுறதுக்கு அனைத்து உரிமை இருக்குது. எந்த அனுபவமே இல்லாமல் இங்கனக்குள்ள டாட்டுவை குத்திக்கிட்டு எல்லாரும் ஒழுக்கமாக இருக்குன்னு சொல்கிறாங்க பாருங்க, அதுலதான் லாஜிக் இடுக்கி. ஏன்டா இங்கே டாட்டு குத்துற உனக்கு ஒழுக்கத்தை பற்றி நீ பேசக்கூடாது. அந்த மாதிரி எனக்கு எல்லா தகுதியும் இருக்குது இதில் பேச. உனக்கு என்ன தகுதி இருக்குன்னா யாரும் நினைக்கக்கூடாது. காசு பணம் இருக்கிறவங்க தான் பேசணும், பெரிய பேண்ட் சட்டை கோட்டு போட்டவங்க தான் பேசணும்னு இல்லை. இன்னைய மாதிரி அனுபவசாலி பேசலாம். நான் அனுபவிச்சு குடும்பத்தை ரன் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நீங்களும் நல்லபடியாக குடும்பத்தை நடத்துங்க. ஆமாம், சமோசா கருகுது. லைக் பண்ணுங்க.